தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்த நாளையொட்டி கோபிசெட்டிப்பாளையத்தில் அரசு போக்குவரத்து பணிமனையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் கோபி தொகுதி எம்எல்ஏவுமான கே.ஏ. செங்கோட்டையன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கே.ஏ. செங்கோட்டையன் சிறப்புரையாற்றி பேசுகையில், அதிமுக அசைக்க முடியாத ஒரு சக்தி என்பதை நாடு அறியும். வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் வென்று முன்னாள் முதல்வர்கள் எம்.ஜி.ஆர். மற்றும் ஜெயலலிதா ஆகியோரின் நல்லாசியுடன் தமிழகத்தில் சிறந்த ஆட்சியை தரப்போகிறோம் என்று குறிப்பிட்டார். மேலும் போக்குவரத்து கழகத்தில் பல்வேறு கோரிக்கைகள் வைத்தாலும் கூட இந்த திமுக ஆட்சியில் எந்த கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படவில்லை. அனைத்து கோரிக்கைகளும் எதிர்காலத்தில் நிறைவேற்றப்படும் எனவும் கே.ஏ. செங்கோட்டையன் தெரிவித்தார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக இன்று பல்வேறு நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. நாளை கழகத்தின் பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சித் தலைவருடைய ஆணைப்படி நாளை பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக தலைமை கழக நிர்வாகிகள் பல பேர் அம்மாவுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியை எழுச்சியோடும் அன்னதானங்கள் வழங்குகிற நிகழ்ச்சி அந்தந்த பகுதியிலே நடைபெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த பணிகளை நாம் விரைந்து அந்த செய்து கொண்டிருக்கிறோம். நினைவு நாள் என்றால் எல்லோரும் அங்கே செல்ல வேண்டும். பிறந்த நாள் என்கின்ற போது அது மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்கு ஏதுவாக நாம் அந்தந்த பகுதியிலே இருக்கிற மக்களை ஆர்வப்படுத்துவதற்கு, ஊக்கப்படுத்துவதற்கு, கழகத்தை உற்சாகப்படுத்துவதற்கு, மீண்டும் கழகத்தினுடைய ஆட்சி அமைவதற்கு ஏதுவாக இந்த நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.